ஆட்டோவில் இருந்து இறங்கி இன்டர்வியூக்கு வந்ததாக சொல்லியும் அந்த செக்யூரிட்டிக்காரர் கேட்கவில்லை. கடிதத்தை காண்பித்தும் பலனில்லை. கடைசியில் என் விண்ணப்பத்தை பார்த்து அழைத்த அங்குள்ள ஊழியரிடம் விஷயத்தை சொன்னேன். அந்த பெண் பேசிய பிறகுதான் செக்யூரிட்டிக்காரர் என்னை உள்ளே போக அனுமதித்தார். என்னை தடுக்க என்ன காரணம் என்று அந்த சிறிய கண்களும் குறைந்த உயரமும் கொண்ட செக்யூரிட்டியிடம் நான் கேட்டிருந்தேன். ஆட்டோவில் வந்ததால் தான் உள்ளே அனுமதிக்கவில்லை என்று அவர் சொன்னார். மேலிருந்து வந்த உத்தரவாம். யார் இவ்வளவு இரக்கமற்ற இந்த மேலதிகாரி என்று நினைத்து நான் நடந்தேன். முதல் இன்டர்வியூவின் பதட்டமும் படபடப்பும் எனக்கு இருந்தது. என்னை பொறுத்தவரை இந்த வேலை எனக்கு மிகவும் அவசியம். அதற்காக கிடைக்கவில்லை என்றால் வாழ்க்கை அழிந்து விடாது. ஊரில் உள்ள அப்பாவின் டீ கடையை நடத்தி கூட நான் பிழைப்பேன். ஆனால் சிறிய பிரச்சனை ஒன்று இருந்தது. இன்டர்வியூ கார்டு கிடைத்தவுடனேயே நகரத்தின் பெரிய ஹோட்டலில் மகனுக்கு மேலாளர் வேலை கிடைத்ததாக கடைக்கு வருபவர்களிடம் எல்லாம் மிகவும் பெருமையுடன் அப்பா சொல்ல தொடங்கிவிட்டார். அம்மாவோ ஏதோ கோவிலுக்கு போய் தேங்காய் உடைத்தார் என்றெல்லாம் கேள்விப்படுகிறேன். முதல் சம்பளத்தில் அண்ணா எனக்கு ஒரு சைக்கிள் என்று தம்பியும் சொன்னான். என் மீதான அதீத நம்பிக்கை காரணமாகவோ ஒரு வேலை வாய்ப்பு செயல்முறை பற்றிய அறியாமை காரணமாகவோ இவர்கள் எல்லாம் ஏன் இப்படி என்று சத்தியமாக எனக்கு தெரியவில்லை. நான் வேலையுடன் வருவதையும் காத்து அந்த மனங்கள் எல்லாம் வீட்டின் முன் வாசலிலேயே இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஓய்வை அப்பா மிகவும் விரும்புகிறார். கடை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை என்ற நம்பிக்கை அப்பாவின் இதயத்தில் என் பெயரில் இருக்க வேண்டும். எவ்வளவு என்று கேட்டால் ஒரு குடும்பத்தின் முழு பாரத்தையும் தாங்கி ஒரு மனிதனால் வாழ முடியும். I have an interview appointment. ரிசப்ஷனில் சென்று சொன்னபோது விண்ணப்பதாரர்கள் காத்திருக்கும் ஹாலுக்கு போக சொன்னார்கள். அங்கே இதே வேலையை எதிர்பார்த்து இருபது பேர் பொறுமையின்றி காத்திருந்தனர். அதில் நானும் ஒரு காத்திருப்பாக அமர்ந்தேன். அப்போதுதான் இன்டர்வியூ செய்ய உள்ளே இருக்கும் குழுவில் இந்த ஹோட்டலின் உரிமையாளரும் இருக்கிறார் என்று அருகில் இருந்தவர் ரகசியமாக சொன்னார். ஓ அப்படியா என்றும் சொல்லி நான் கொஞ்சம் அசைந்தேன். வரிசைப்படிதான் உள்ளே அனுப்புகிறார்கள் என்று தெரிந்ததும் நான் வெளியே வந்துவிட்டேன். எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும் என் முறை வருவதற்கு. நான் நடந்து நடந்து மீண்டும் அந்த செக்யூரிட்டிக்காரர் பக்கமே வந்தேன். இந்த முறை பார்த்ததுமே அவர் எனக்கு சலாம் காட்டினார். நாங்கள் பேசினோம். பேச பேச மனித தன்மையற்ற ஒரு பாவம் அவர் என்று எனக்கு தோன்றியது. அவர் நேபாளியர், மலையாளம் மற்றும் இந்தி பேசுகிறார். இரண்டரை வருடமாக வீட்டிற்கு போகவில்லை. என்ன காரணம் என்று கேட்டபோது இரண்டு நாட்களுக்கு மேல் இங்கு விடுப்பு கிடைக்காதாம். மேலும் அறிந்த போது அவருக்கு ஒரு விதமான மன உளைச்சல் இருப்பதாக எனக்கு புரிந்தது. அவர் ஒரு இயந்திரமாக மாறிவிட்டார். வாழ்க்கைகள் எல்லாம் கிட்டத்தட்ட இப்படித்தான் இருக்கின்றன. இப்படி வேலையில் மூழ்கி மூழ்கி மனம் ஒரு மெழுகுவர்த்தி போல அணைந்து போகும். தன் குடும்பத்தின் நல்ல வாழ்வுக்காக தெரிந்தே அடிமையாகுபவர்களும் இந்த உலகில் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதற்கு அந்த நேபாளியர் ஒரு சான்று. வருடத்தில் ஒரு வாரம் கூட குடும்பத்துடன் செலவிட முடியாவிட்டால் அப்புறம் என்ன வாழ்க்கை? இருக்கும் வேலை போனால் வேறு ஒன்று கிடைப்பது மிகவும் கடினம் என்ற உண்மைதான் மனிதர்களை இப்படி ஆக்குகிறது. நானும் அடிமையாக வர வந்தேனா என்று எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது. மீண்டும் அந்த இன்டர்வியூ ஹாலுக்கு நடக்கும்போது வேலையுடன் சற்றும் சம்பந்தமில்லாத வேறு எதையோ தான் சிந்தித்துக் கொண்டிருந்தேன். எங்கேயும் ஜெயித்து வரும் மகனின் மேலாளர் வேலையையும் கனவு கண்டு ஒரு குடும்பம் அங்கே காத்து கொண்டிருக்கிறது என்று நான் நினைக்கவே இல்லை. நினைத்தாலும் அதற்கு பொருத்தமில்லை. இன்டர்வியூக்காக இங்கு வந்தடைந்த படபடப்புகளுக்கெல்லாம் நம்பிக்கையுடன் காத்திருக்கும் குடும்பங்கள் இருக்கின்றன. என் சிந்தனையில் முழுவதும் அந்த நேபாளியர் மனிதனை பற்றியதாகவே இருந்தது. ஷியாம் ஹாலுக்குள் வந்ததும் வெகு விரைவிலேயே என் முறை வந்தது. கோப்புடன் நான் உள்ளே நுழைந்தேன். கேள்விகளுடன் நான்கு பேர் இருந்தனர். என் சான்றிதழ்கள் அனைத்தையும் சரிபார்க்கும் இடையே ஒருவர் என்னிடம் பயமாக இருக்கிறதா என்று கேட்டார். எதற்கு என்று நான் திருப்பி கேட்டது அவருக்கு பிடிக்கவில்லை. உங்களிடம் இருப்பதாக தோன்றும் மிகச்சிறந்த குணம் என்ன? ஏனோ அந்த கேள்விக்கு விடையாக அன்பு என்று நான் சொல்லிவிட்டேன். பி கைண்ட் ரைட் என்று சொல்லி நகைச்சுவை கேட்டது போல யாரோ சிரித்தார்கள். தொடர்ந்து கேள்விகள் இருந்தன. மிகவும் தன்னம்பிக்கையுடன் நான் அதையெல்லாம் எதிர்கொண்டேன். கற்பனையில் நீங்கள் இந்த ஹோட்டலின் உரிமையாளர் என்றால் முதலில் என்ன செய்வீர்கள்? கடைசி கேள்வி அது. அந்த ஆங்கில கேள்விக்கு சொந்தக்காரர் தான் இதன் உரிமையாளர் என்றும் நான் ஊகித்தேன். பதில் சொல்ல அப்போதும் நான் நீண்ட நேரம் யோசிக்கவில்லை. என் செக்யூரிட்டிக்காரருக்கு ஒரு மாதம் விடுப்பு கொடுப்பேன். வருடத்தில் ஒரு முறையாவது என் தொழிலாளர்கள் குடும்பத்துடன் சேர முடிகிறதா என்று உறுதி செய்வேன். நான் அந்த காதலை காட்டினால் நிச்சயமாக அவர்களின் உண்மையான ஒத்துழைப்பு என்னுடனும் இருக்கும். I can grow my business. கேட்டவர்கள் யாரும் எதுவும் பேசவில்லை. இரண்டரை வருடமாக சொந்த வீட்டிற்கு போகக்கூட முடியாத ஒரு மனிதன்தான் இந்த ஹோட்டலின் பிரதான வாசலில் ஒரு காவலாளி என்றும் நான் சொன்னேன். அந்த நேரம் குழுவிலிருந்து ஒரு கோட் என்னை வெளியே செல்லும்படி ஆங்கிலத்தில் ஆணையிட்டது. நான் கீழ்ப்படிந்தேன். வெளியே செல்லும் போது பெரிய ஏமாற்றம் எதுவும் தோன்றவில்லை. ஏதோ ஒரு மகத்தான காரியத்தை செய்தது போல மனம் மகிழ்ச்சி அடைந்தது. வீடு வந்து சேரும் வரை வேறு எதை பற்றியும் நான் சிந்திக்கவில்லை. எப்போது போக தொடங்க வேண்டும் அம்மா கேட்டாள். பதில் சொல்ல முடியாமல் நான் தவித்தேன். மாலையில் அப்பாவும் கேள்வியை மீண்டும் கேட்டபோது வேலை கிடைக்க வாய்ப்பே இல்லை என்று நான் சொன்னேன். நடந்ததை எல்லாம் விவரித்தேன். நல்ல காரியம்தானே என்று சொல்லி அப்பா பாராட்டினார். தொடர்ந்து கடைக்கு சென்றார். சரியாக அந்த நேரத்தில் தான் போன் ஒலித்தது. Shyam, you are selected, please check your email. ஹோட்டலில் இருந்து இன்டர்வியூக்கு அழைத்த அந்த பெண்மணிதான். கேட்டதும் திகைத்து போனேன். மிகவும் ஆவலுடன் என்னை பார்த்து கொண்டிருந்த அம்மாவிடம் எனக்கு வேலை கிடைத்து விட்டது என்று சொல்ல தொடங்கும் போதுதான் மீண்டும் கால் வந்தது. எடுத்த போது காதுகளுக்கு இரு மடங்கு இனிப்பு அனுபவிக்கப்பட்டது. கேட்டில் என்னை தடுத்த அந்த நேபாளிய செக்யூரிட்டிக்காரர் தான் மறுமுனையில். சம்பளத்துடன் ஒரு மாதம் விடுப்பு கிடைத்ததாம். குடும்பத்தினர் அருகில் போக கிளம்புவதாகவும் அதீத மகிழ்ச்சியுடன் தட்டு தடுமாறி அவர் சொன்னார். கேட்டதும் என்ன சொல்வதென்றே தெரியாமல் கண்ணீர் ததும்ப நான் சிரித்து விட்டேன். மிகுந்த சந்தோஷத்துடன் பேச்சை நிறுத்தி போனை வைத்தேன்.
எதுவும் சொல்லாமலேயே அம்மா அந்த நேரம் என்னை கட்டி பிடித்துக் கொண்டாள். என்ன சூத்திரம்டா நீ எங்க போய் காட்டினாய்? கேட்டதும் என் சிரிப்பு மேலும் விரிவடைந்தது. அம்மாவுக்கு புரியுமா என்று கூட யோசிக்காமல் அந்த காதுகளில் மெதுவாக நான் அந்த சூத்திரத்தை சொன்னேன். Be kind, எல்லோரிடமும் அன்பாக இரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஊருக்கு போவதென்றால் அம்மாவுக்கு அத்தனை ஆசை. ஊருக்கு புறப்படுகிற நாளை முந்தைய இரண்டு நாட்களில் அம்மா வழக்கமான தனது அதட்டல்களை விட்டு விடுவார். மாலை பொழுதில் படிக்கச் சொல்லி அச்சுறுத்த மாட்டார். கழுவி அடுக்கப்பட்டிருக்கும் பாத்திரங்கள் இரவில் குழல் விளக்கின் ஒளிப்பட்டு எதிரொலிக்கும். வீடு முழுக்க துடைத்து தரையின் ஓரத்தில் இருக்கும் சிவப்பு பார்டர் பளிச்சென்று தெரியும். அப்பாவிடம் சொல்ல வேண்டிய விஷயங்களை மிக மெல்லிய குரலில் முந்தைய நாள் இரவில் பேசும்போது ஜன்னல் வழியாக வருகிற நிலவொளியில் தெரியும் அம்மாவின் கண்களில் ஊர் குறித்த நினைவுகள் பெருகி வழியும். அம்மா அடிக்கடி ஊருக்கு போக வேண்டும் என்று கனவு கண்டபடி நானும் உறங்கி விடுவேன். அம்மாவிடம் நிறைய புத்தம் புதிய சேலைகள் இருக்கும். அவற்றில் பளிச்சென்று கண்ணை பறிக்கும் வண்ணத்தில் இருக்கிற ஒன்றை உடுத்தி கொண்டு கிளம்பி தார் சாலையை கடந்து அரசு பேருந்து பணிமனை மதில் சுவரை ஒட்டிய ஒற்றையடி பாதையில் நாங்கள் நடந்து போவோம். அப்பாவின் கைகளில் அம்மாவின் பயணப்பை இருக்கும். பேருந்துகளின் மேற்கூரையை சரி செய்து கொண்டிருக்கும் காக்கி நிற சீருடை அணிந்தவர்களில் சிலர் எழுந்து நின்று எங்களை பார்த்துவிட்டு சுத்தியலால் டங் டங்கென்று அடிக்கிற ஓசை மெல்ல மெல்ல மறைகிற போது நாங்கள் ரயில் நிலையத்திற்கு வந்திருப்போம். நிலக்கரியும் ஜல்லிக்கற்களும் சிதறி கிடக்கும் தண்டவாளத்தை நாங்கள் கடந்து நடைமேடையில் ஏறி நின்று கொள்வோம். நாங்கள் நடந்து வந்த பாதையின் இருமருங்கிலும் மஞ்சள் நிறத்தை பரப்பியபடி ஆவாரம் பூக்கள் காற்றில் அசையும். ரயிலுக்காக காத்திருத்தலின் நாட்களில் எப்போதாவது துளசி தண்ணீர் சாமியார் வந்து எங்கள் கைகளை தீர்த்தம் கொடுப்பார். அனைவருக்கும் தீர்த்தம் கொடுப்பது மட்டும்தான் அவரது வாழ்வின் இலக்கு போலிருக்கும். யாராவது காசு கொடுப்பார்கள், அவராக ஒரு நாளும் கேட்க மாட்டார். அம்மா அவருக்கு மகிழ்ச்சியோடு மணிப்பரிசில் இருந்து காசு எடுத்து கொடுப்பார். அவரது கையில் ஒரு வெண்கலத்தாலான சிறிய மணி இருக்கும். அதை ஆட்டியபடி அவர் தண்டவாளத்தை கடந்து நடந்து போவார். புகை கக்கியபடி தூரத்தில் வருகிற வட்டமுகம் கொண்ட ரயிலை நடைமேடையில் இருந்து எட்டி பார்ப்பது அற்புதமான காட்சி. அப்பா எங்கள் கைகளை இறுக பிடித்துக் கொண்டு அம்மாவிடம் பிள்ளைகளை பத்திரமாக பார்த்துக்க, சரியா சாப்பிடு என்று சொல்லும்போது தடதடவென்று நடைமேடையில் அதிர்வை கிளப்பியபடி ரயில் என்ஜின் மெல்ல முன்னேறி செல்லும். பெரிய டென்னிஸ் மட்டையை போல் இருக்கும் ரயிலின் சாவியை நடைமேடையிலிருந்து ஒருவர் இன்ஜின் வாசலில் நிற்பவரிடம் தூக்கி போடுவார். ரயில் நிற்கிற கொஞ்ச நேரத்தில் அப்பா எங்களை ஏற்றி அமர வைத்து விட்டு கீழிறங்கி ஜன்னலோரத்தில் நின்று அம்மாவிடம் பேசிக் கொண்டிருப்பார். பிறகு ரயில் மெல்ல கூக்குரலிட்டபடி நகரத் துவங்கும். பெரிய கூட்டமில்லாத அமைதியான அந்த பயணத்தில் கடந்து போகிற சின்னஞ்சிறு ஊர்களும் வீடுகளும் வயல்களும் பனை மரங்களும் என்னை போல சின்னஞ்சிறுவர்களுக்கு வாழ்க்கையை அறிமுகம் செய்கிற மகத்தான காட்சிகளாக இருக்கும். அந்த பயணங்களில் நிகழும் உரையாடல்கள் தான் வாழ்வின் பேர் இயக்கத்தை அறிந்து கொள்கிற ஆழ்மன அச்சாக இன்றும் சுழன்று கொண்டிருக்கிறது. இளம் உயிர்களின் மீது நிலமும் மனிதர்களும் காட்டுகிற பரிவுதான் வாழ்வை குறித்த அச்சத்தை போக்குகிறது. அப்படி ஒரு பயணத்தின் இடையில் அம்மாவிடம் அடம் பிடித்து ஒரு டிக்கி டிக்கியை வாங்கி கொண்டேன் நான். டிக்கி டிக்கி என்பது சோடா பாட்டில் மூடியில் ஒரு தகடு பொருத்தி தயாரிக்கப்படுகிற குழந்தைகளுக்கான இசைக்கருவி.
தகட்டை அழுத்தும் போது டிக் டிக் என்று அது எழுப்பும் ஓசை மனதை ஆட்டுவிக்கும். எங்கள் ரயில் பயணம் முடிந்து ஒரு வீடுகள் இல்லாத வனப்பகுதியில் இருக்கும் ரயில் நிலையத்தில் நாங்கள் இறங்கிக் கொண்டு விடுவோம். இறங்கி நடக்கிற போது எதிர்ப்படும் நிலக்காட்சி அழிக்க முடியாதது. பனைமரங்கள் மண்டி கிடக்கிற செம்மண் நிலத்தின் நடுவே நீண்டு தனித்து கிடக்கிற கருப்பு நிறத்தாலான சாலையை பார்க்க முடியும். கொஞ்சம் தள்ளி ஒரு பஞ்சாலை. குறுஞ்செடிகளையும் சில பறவைகளையும் கடந்து ரயில் நிலையத்தில் இருந்து வெளியே வந்தால் கொஞ்சமாக ஓடுகிற தண்ணீரை நிரப்பிக் கொண்டிருக்கும் பாலம். எப்போது வந்திறங்கினாலும் அம்மா தவறாமல் சொல்கிற சொற்கள், இங்கதான் என் கூட படிச்ச கல்யாணி இருக்கா. நாங்கள் நடந்து அடர்ந்த புளிய மரத்திலிருந்து கரைகிற பறவைகளின் ஓசையினூடாக அந்த சின்னஞ்சிறு வீட்டை அடைவோம். அங்கு வீடு இருப்பதை யாரும் அத்தனை எளிதாக அறிந்து கொள்ள முடியாது. கல்யாணி என்கிற அம்மாவின் வகுப்பு தோழி அந்த வீட்டின் உள்ளிருந்து வந்து காட்சியளிப்பார்கள். உச்சி முகந்து கன்னத்தில் கைகளை உரசி நெட்டி முறித்து மடியில் ஏற்றிக் கொள்வார்கள். பிறகு விசாரிப்புகளும் உரையாடல்களும் நடந்து கொண்டிருக்கிற இடைவெளியில் தேநீரும் பிஸ்கட்டுகளும் கிடைக்கும். ஊரை வேயப்பட்ட மரங்கள் சூழ்ந்த வீடுதான், ஆனால் ரயில் நிலையத்தை விடவும் வலிமையானது. கல்யாணி பெரியம்மாவின் கண்களில் இருந்து எப்போதும் அதே கனிவும் மகிழ்ச்சியும் பல ஆண்டுகள் தொடர்ந்து கிடைத்தது. பேருந்து வருகிற நேரமானதும் நாங்கள் மீண்டும் பாலத்துக்கு வந்து விடுவோம். பாலத்தின் அருகிலிருந்து அன்று நான் அழுத்திய டிக்கி டிக்கி தெரித்து கை நிலவி கீழே விழுந்தது. அம்மாவிடம் சொல்லி எடுக்க சொல்கிற நேரத்தில் பேருந்து பஞ்சாலைக்கு பக்கத்தில் வந்தே விட்டது. அம்மா டிக்கி டிக்கியை தியாகம் செய்ய முடிவு செய்து விட்டார். நானும் அந்த பாலத்திலேயே தேங்கி போனேன். பேருந்தின் கடைசி நிறுத்தம் தான் அம்மாவின் ஊர் என்பதால் எல்லோரும் நிதானமாக இறங்கி அவரவர் பாதையில் நடப்பார்கள். நாங்கள் சாலையிலிருந்து இறங்கி நடக்க துவங்கினால் சொற்களும் கைகளும் பரபரக்க மனிதர்கள் எங்களை சூழ்ந்து கொண்டு விடுவார்கள். நிறைய முத்தங்களும் தின்பண்டங்களும் தின்று திளைக்கும் பொழுதில் இரவு சூழ துவங்கும். வேப்ப மரத்தின் கிளைகளின் ஊடாக அடர் மஞ்சள் நிற ஒளி நிரப்பி நீண்ட நிழல் சாய்த்து மறையப் போகிற சூரியன் கண்களை கூச வைத்து விடை பெறுகையில் அடர் மஞ்சள் நிறத்தில் சுடர் விடுகிற லண்டியன் விளக்குகளும் சிம்னி விளக்குகளும் ஊருக்குள் கண் சிமிட்ட துவங்கிவிடும். மாமாக்கள் ஊரிலிருந்து கொண்டு வந்திருக்கிற மேரி பிஸ்கட்டுகளும் லக்ஸ் சோப்புகளும் தவிர அந்த மாலை பொழுதுகளில் சண்டைகளும் களைகட்டும். அம்மா நாங்கள் இருப்பதை கண்டு கொள்ளாமல் ஊரின் பழங்குடி மகளாக மாறி இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டிருப்பார். மங்கிய லண்டியன் விளக்கு வெளிச்சத்தில் மனிதர்கள் அழகு நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அந்த நாட்களில் வரிசையாக அமர்ந்து இலைகளில் பரிமாறப்பட்ட சோற்று குழிகளில் இருந்துதான் இந்த கதைகள் கூட உருவாகின்றன. ஊர்களும் மனிதர்களுக்குமான தொடர்பு என்பது ஒரு முன்னூறு ஆண்டு பழமையான புனைவில் இருந்து வருகிற நிலவொளியைப் போலவோ கடல் அலையைப் போலவோ பிரம்மாண்டமான அழகு நிறைந்தது. அம்மாக்களின் பயணம் முடிந்து அவரவர்கள் சொந்த ஊர் வரும் பொழுதில் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை துவங்குகிறார்கள். அம்மாவுடனான அத்தகைய கடைசி பயணம் ஒரு துயர் நிரம்பிய நாளில் நிகழ்ந்தது. ஊரிலிருந்து வரவேண்டிய தாத்தாவுக்கு பதிலாக தந்தி வந்தது. அம்மா தாத்தாவை நெடுநாளைக்கு பிறகு பார்க்க போகிற மகிழ்ச்சியில் இருந்த அந்த காலப்பொழுதில் அவர் மறைந்து போனார் என்ற செய்தியை சுமந்தபடியே தந்தி வந்தது. அம்மா அழுது புரண்டபடி நெடுநேரம் தரையில் கிடந்தார். முதல் முறையாக தாத்தாவை பார்க்க போகிறோம் என்ற எங்கள் கனவு சிதறி இனி ஒரு நாளும் தாத்தாவை நாங்கள் பார்க்க இயலாதென்ற நாளானது அது. அந்த பயணத்தில் அப்பாவும் உடன் இருந்தார். அன்று நாங்கள் ரயில் நிலையத்தில் இறங்கி கல்யாணி பெரியம்மாவை பார்க்கவில்லை. பாலத்தின் அருகே பேருந்துக்காக நாங்கள் நின்றிருந்த போது தாத்தாவின் மரணத்தை விடவும் அதிக துயர் தருவதாக இருந்தது. தொலைந்து போன எனது டிக்கி டிக்கியின் நினைவு. பிறகு அத்தகைய பயணங்கள் மறைந்து போயின. மகிழுந்தில் ஒரு நாள் அதே பாதையில் பயணித்த போது மீண்டும் அந்த பழைய பயணங்கள் குறித்த நினைவுகள் வந்தது. பாலடைந்த பஞ்சாலை கட்டிடம் இருந்தது, பாலம் இருந்தது. டிக்கி டிக்கியின் நினைவுகள் ஆழமாக இருந்தது. கல்யாணி பெரியம்மா வசித்திருந்த வீட்டு வாசலில் புளிய மரம் மட்டும் இருந்தது, வீடில்லை. வீடில்லை என்றால் என்ன? அந்த நிலத்திலிருந்து கன்னத்தை உரசி நெட்டி முறிக்கும் கல்யாணி பெரியம்மாவின் கைகள் காற்றில் கொஞ்சமாக கரைந்திருக்கும். ஊர் குறித்த நினைவுகள் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வேறு வேறானவை. பெருமகிழ்ச்சி தந்த ஊர்களை அவர்கள் பெருந்துயரோடு பிரிந்து போகிறார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.